ஊடக நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம் நாடு முழுக்க பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் குறித்து பேசுவதற்காக தான் இந்த பத்திரிகையாள சந்திப்பு சென்ற ஞாயிற்றுக்கிழமை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சை ஒரு சர்ச்சைக்குரியதாக காண்பிக்க காங்கிரஸ் கட்சி முயற்சி இந்தி கூட்டணி முயற்சி செய்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சி தனது அறிக்கையில ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்க சொல்லவில்லை ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா செல்வத்தை மறு விநியோகம் செய்தல் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா மறு விநியோகம் செய்ய போறாங்களா இல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்து நேஷனல் ஹெரால்டுங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய பத்திரிகை அந்த பத்திரிகையை தான் குடும்ப சொத்தாக மாத்திக்கொண்டார் சோனியா காந்தி அம்மையார்னு அவங்க மேல எஃப்ஐஆர் இருக்கு இப்போ பெயில் இருக்காங்க அவங்க ஆயிடிஸ்பேட்டேட் பெயில் வாங்கி தான் இப்போ வெளியில் இருக்காங்க ராகுல் காந்தி சோனியா காந்தி அந்த வழக்கில் குடும்ப சொத்தாக கட்சி சொத்தையே மாற்றிக்கிட்டவங்க இன்றைக்கி பல குடும்பங்களின் சொத்தை எடுத்து யார் யாருக்கெல்லாம் தாரை வார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க அதை பற்றி பிரதமர் மிக கடுமையாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறார் அதை கம்யூனலாக சித்தரிக்கவும் முயற்சி செஞ்சுருக்கிறாங்க ஒரு வகுப்புவாத கண்ணோட்டத்துடன் காங்கிரஸ் வந்து செயல்படுகிறது இதை முற்றிலுமாக கண்டிப்பதற்கு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பிரதமர் மிக சரியான தருணத்தில் இந்திய மக்களை எச்சரித்திருக்கிறாரு இது முதல் முறை இல்லை இதை தான் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் பேசுகிற மாதிரி இருக்குது காங்கிரஸ் கட்சி பேசுகிறது ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா இந்த பழைய சினிமாவில் பார்ப்போம் வேற ஒரு ஹீரோ மாதிரி ஒருத்தர் வருவார் ஒரு வீட்டை கொள்ளையடிச்சு இந்த ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு இந்த இந்த ராபின்ஹுட் படம் மாதிரி இந்த ராபின்ஹுட் ரோல் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல ஒரு காலத்தில் இவ்வளவு நிலம் வச்ச கூடாது லேண்ட்ன்றது ரொம்ப ஒரு ரேர் லேண்ட்லெஸ் நிறைய இருக்கிறார்கள் என்பதற்காக லேண்ட் சீலிங் ஆக்டாம் வந்துச்சு அதெல்லாம் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு சட்டம் இத்தனை ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன்னா நிலம்ன்றது இறைவன் கொடுத்தது அந்த மாதிரிலாம் லேண்ட் சீலிங் ஆக்ட் வந்துச்சு காந்தி இயக்கத்தில் ரொம்ப பெரிய தலைவராக இருந்தவர் வினோபா அவர் ஒரு முனிவர் மாதிரி தனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர் அவர் நிலம் உள்ளவன் போய் நிலமற்ற ஏழைகளுக்கு நீங்கள் நிலம் கொடுங்க உங்க நிலத்துல கொஞ்சம் விட்டு கொடுங்கன்னு கேட்டப்போ லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்தியாவில் அதை கொடுத்தாங்க ஆந்திராவில் போச்சம்பள்ளின்ற இடத்துல தான் முதல்ல அதை ஆரம்பிச்சிருக்கு அப்போ நிலம் நிறைய வச்சிருக்கிறவங்க ஏழைகளுக்கு நிலம் இல்லைன்னு கேட்டால் கொடுக்க தயாராக இருக்காங்க இந்தியர்கள் அப்படி நல்லவங்களா இருக்காங்கன்னு புரிந்து கொண்ட வினோபா நாடு முழுக்க பூதான இயக்கம் நடத்தினார் இன்னைக்கு கூட நீங்கள் தமிழ்நாட்டில் பூதான லேண்ட் நிறையா இருக்கு அது பஞ்சமி கிளாசிஃபிகேஷன் அதுவும் வருது பூதான் லேண்டு அப்படி மக்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் வந்து நடந்துருக்கு இது முற்றிலும் வேறுபட்ட ஒரு வகையில் கொள்ளை மாதிரி பேசியிருக்காங்க காங்கிரஸில் இது இருந்து பணத்தை யாருக்கு எடுத்து போகிறாங்க அதில் எல்லா சமூக பின்னணியும் உள்ளவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க அப்போ அந்த சமூகங்களில் இருக்கக்கூடிய பணக்காரங்களுடைய வெல்த் எடுத்து யாருக்கு தருவாங்க இதில் தெளிவற்ற ஒரு குழப்பமான நிலை ஒரு அராஜகமான ஒரு பேச்சு காங்கிரஸ் கட்சியில் இதை முற்றிலுமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாம் அதை கண்டிக்கிறோம் ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தேசிய வளர்ச்சி கழகம் கூட்டம் நினச்சது நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டம் அந்த கூட்டத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது அவர் பேசிய உரை அவர் யாராவது எழுதி கொடுத்தவர் பேசியிருப்பார் அவராக பேசுகிறவர் இல்லை இந்த நாட்டினுடைய நேஷனல் ரிசோர்சஸ்ல ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி முஸ்லீம்களுக்கு இருக்குன்னு பேசினார் இத மாதிரி ஒரு அக்கிரமம் ஒரு சமய சார்பற்ற நாடுன்னு பேசுற இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி சார்பாக பிரதமராக இருந்தவரை அநியாயத்துக்கு பேசியிருக்கிறார் இதை மாதிரி ஒரு தரந்தாழ்ந்த அக்கிரமமான ஒரு செயல் இருக்க முடியாது நேஷனல் ரிசோர்சஸ்ல எப்படி முஸ்லீம்ஸ்க்கு எப்படி ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வரும் இப்போ கிறிஸ்டியனுக்கு செகண்ட் ப்ரியாரிட்டி இந்துனா தேர்ட் ப்ரியாரிட்டியா எல்லாமே தான் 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 தண்ணி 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 வருது முஸ்லீம்ஸ் முஸ்லீம் போய் முதல் குடம் குடம் பிடிக்கணும் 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 அடுத்த அடுத்த இந்த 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 மதம் மதம் அப்புறம் ஜாதி இது இஸ் திஸ் இப்படிலாம் பேசிட்டு அவங்களால ஓட்டு வாங்கி ஆட்சியில் இருக்க வாங்களது ராஜீவ்காந்தி இந்தியாவில் பிரதமராக இருக்கும்போது போது மேகாலயா தேர்தல நாங்கள் ஜெயித்தா வெற்றி பெற்றால் பைபிள் படி ஆட்சி நடத்தோம்னு தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை இருக்கு ராஜீவ் பிரைம் மினிஸ்டர் பைபிள் படி பைபிள் என்ன சமய சார்பற்ற தன்மை பத்தி பேசுறது வாய்களே பேசுறது இது மாதிரி பேச்சுக்கள் காங்கிரஸ் வந்து மறுபடியும் பிரிவினை நாட்களை நோக்கி போகுது பிரதமர் அவர்கள் ரொம்ப சரியா சொல்லியிருக்கிறாரு இப்போ காங்கிரஸ் பேசுகிற இந்த பேச்சு எல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசின மாதிரி இருக்கு ஜின்னா பேசின மாதிரி இருக்கு ஜின்னா பேசிய அதே வார்த்தைகளை அதே உள்நோக்கத்தை வேறு வேறு வார்த்தைகளில் ராகுல் காந்தி வெளிப்படுத்துகிறார் அப்படிதான் நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம் இது வாக்கு வங்கி அரசியலுக்காக தேசத்தை காவு கொடுத்து விட முடியாது ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா என்னன்னு விளக்கணும் அதை பற்றி சாம் பிட்ரோடா பேசியிருக்காங்க சாம் பிட்ரோடா தெரியும் உங்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் ரொம்ப முக்கியமான அறிவு ஜீவி அயலக அயலக இந்தியர்களுக்கான பொறுப்பில் இருக்கிறார் காங்கிரஸில் அந்த செல்ல அவர் சொல்லியிருக்கிறாரு அமெரிக்காவில் ஒருத்தர் இறந்து போயிட்டார்னா அவருடைய சொத்தில் இத்தனை பெர்சன்டேஜை கவர்மெண்ட் எடுத்துக்கோ அமெரிக்காவில் அப்படி எடுத்துக்க முடியும் இந்தியாவில் இங்கே குடும்பம் இருக்கு சமூக அமைப்புகள் இருக்குது உறவு முறை சார்ந்த சமூகங்கள் இருக்கு இங்க எல்லாருமே அரசாங்கம் இல்ல அமெரிக்காவில் அரசாங்கம் வந்து அறுபது வயசு ஆயிட்டா முழுக்க அரசாங்கம் அண்டர்டேக் பண்ணிக்கும் ஸ்வீடன் மாதிரி நாடுகளில் ஒருத்தருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஒரு கிளர்க்க அப்பாயிண்ட் பண்ண அரசாங்கமே அறுபது வயசான ஒருத்தர் ஒரு கிளர்க்கை வேலைக்கு வச்சுக்கலாம் உதவியாளரை அந்த உதவியாளருக்கு அரசாங்கம் சம்பளம் தரும் இந்தியாவில் தருவாங்களா அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி கலாச்சாரம் பாரம்பரியம் இருக்கு இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலுக்காக ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்ற பேரில் ஒரு பெரிய ஒரு வன்மத்தை காமிச்சிருக்காங்க அதில் சமூகங்களெல்லாம் இணைச்சி பேசியிருக்கிறாங்க மத ரீதியாக தூண்டல் தூண்டல் அதில் இருக்கு ஜாதி ரீதியாக தூண்டி விடுகிற போக்கு அதில் இருக்கு இந்த நாட்டில் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தையும் கலவரத்தையும் அபாயத்தையும் விளைவிக்கிற திட்டம் அதை பிரதமர் அவர்கள் பொருத்தமான நேரத்தில் கண்டிச்சிருக்கிறாரு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று தமிழ்நாடு முழுக்க ஆங்காங்கே ஊடக சந்திப்பு நடத்தி இதை பற்றி பேசணும் காங்கிரஸை கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அதனால் அதனால மதுரையில் இன்னைக்கு காங்கிரஸை கண்டித்து இந்த ஊடக சந்திப்பு தேவை என்றால் தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரசினுடைய உள்நோக்கத்தை இன்னும் அம்பலப்படுத்துவது மாதிரியான நிகழ்வுகள் தொடரும் சரி சார் அப்புறம் எதுக்கு அவர் இஸ்லாமிய குழந்தை பெற்றுக் பேசணும் முஸ்லீம் சொன்னாரா சொல்லி பயன்படுத்தி நீங்க பயன்படுத்துறீங்க சார் பிரதமர் முஸ்லீம்கள்னு வார்த்தை பயன்படுத்தினாரா நீங்க மூலினா நீங்க சார் காது தொட்டு பாக்குறீங்க மூலினா நீங்க காது தொட்டு பாக்குறீங்க குழந்தை பெற்றுக்கிறத பத்தி பேசுனா உடனே முஸ்லீம்னு நீங்க தான் முடிவு பண்ணுங்க நீங்க தான் கம்யூனல் மீடியா காங்கிரஸ் மாதிரியே கம்யூனல் கூடாது முஸ்லீம்களும் முஸ்லீம்கள்ன்ற வார்த்தையே மோடி அவர்கள் எங்கேயுமே பயன்படுத்தல நீங்க அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க மன்மோன் பேசக்கூடாது சமய சார்பற்ற நாடுகள் முஸ்லீம்களுக்கு என்ன முன்னுரிமை கிறிஸ்தவர்களுக்கு என்ன முன்னுரிமை இந்துக்கு என்ன எல்லாருக்கும் முன்னுரிமை துக்லக் சோ அதை பத்தி கண்டிச்சு ஒரு கட்டுரை எழுதினார் மன்மோகன் சிங் பேசினதை ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் ரிசர்வ் பண்றோம் ரிசர்வேஷன் கூட ஒரு நேஷனல் ரிசோர்ஸ் தான் அப்ப ரிசர்வேஷன் கவுண்டர்ல முதல்ல முஸ்லீமுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்து போட முடியுமா அதுக்கப்புறம் கிறிஸ்டியன் இந்து இல்ல இந்து அல்லது கிறிஸ்டின் இப்படி ரிலிஜியஸ் ரிலிஜன் அடிப்படையில் போட முடியுமா வாட் இஸ் திஸ் ஒரு நான்சென்ஸ் சென்ஸ் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ்ல அதை கண்டிக்கிறதுக்கு யாரும் முன் வரல இந்தியாவில்

இல்ல ஜாதி ரீதியாகவும் பல பல சனமா குழந்தை பெத்துறியா நீங்க கொண்டா கொண்ட பெத்துகிறாங்கன்னு சொன்னேனே நீங்க முஸ்லிம்னு எடுத்துக்கறீங்க நீங்க சொன்னீங்க பை டேக்கிங் அப் தி மைனாரிட்டி இஷ்யூ காங்கிரஸ் வான்ட்ஸ் டு போலரைஸ் தி ஹோல் இந்தியா அஸ் இன்டு அண்ட் முஸ்லிம் வாட் ஜின்னா டிட் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் பீரியட் தட் ராகுல் காந்தி இஸ் டூயிங் நவ இட்ஸ் நாட் அவர் அவர் இன்டென்ஷன் முன்னால ஹிந்து இந்தியா முஸ்லீம் இந்தியான்னு பிஃபோர் ஃப்ரீடம் பிரிச்சாங்க அந்த வழியில் இன்னைக்கு காங்கிரஸ் போகுது சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் என்ன செஞ்சாங்களோ அதை காங்கிரஸ் பண்ணு விஷ் ஷுட் நாட் பி வயநாடுல நீங்க நிக்கலாம் சார் உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு இருந்தா தான் ஜெயிக்க முடியும் நிலம உங்களுக்கு இருக்கலாம் அதுக்காக தேசத்தை காவு கொடுத்துட்டு வயநாடுல ஜெயிக்க கூடாது அவங்களுக்கு ஆதரவாக தேசத்தை காவு கொடுக்கறதா சார் சொத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி என்ன அர்த்தம் சொல்லுங்க ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா என்னன்னு சொல்லுங்க அதுக்கு அப்புறம் பேசு சொல்லிருக்கல விளக்கம் அப்படி தான கொடுக்குறாங்க சார் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்க்கு விளக்கமே காங்கிரஸ் கட்சி அப்படி தான் கொடுக்குறாங்க சாம் பெட்ரோட என்ன சொல்லிருக்காரு இன்னைக்கு எடுத்து எல்லாரும் கொடுக்கணும் அதுல एससी एसटी ओबीसी மைனாரிட்டி இப்படி தான் பிரிக்கறாங்க அப்புறம் யாரை எடுத்து எடுக்க போறீங்க

அதுல ஏதாவது மாற்றம் வரணும்னா அது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ல வரணும் அதை எடுத்து யாருக்கா கொடுப்பேன் அர்த்தம் பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இதை கோரலேட் பண்றார் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில்ல மன்மோகன் சிங் பேசினதுல இருந்து கவுண்ட் பண்ணி இது ஒரு சீக்வன்ஸ் இது ஒரு ஆர்டர் இருக்கு காங்கிரஸ்க்கு ஒரு பேட்டர்ன் இருக்குன்னு சொல்றாரு

இந்த மதுரையில் யார்கிட்ட இருந்தாலும் சொத்தை எடுக்க போறீங்க யார் கொடுக்க போறீங்கன்னு மதுரையில் உள்ள காங்கிரஸ் கட்சியாக சொல்லட்டும் வி அக்ரி முதல்ல கிளாரிஃபை பண்ணுங்க முதல்ல காங்கிரஸ் கட்சி குடும்பத்திலிருந்து எடுங்க சார் இல்லை தமிழ்நாட்டில் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா முதல்ல கருணாநிதி குடும்பத்திலிருந்து ஆரம்பி அவங்ககிட்ட தான் சொத்து நிறைய இருக்கு கருணாநிதி ஸ்டாலின் அந்த அந்த சொத்தெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கொடுங்க அதில் ஏழைகளுக்கு கொடுப்போம்ன்ற வார்த்தை கூட இல்லை இல்லை அல்லது யாரு டிசர்விங்க யாரு பிபிஎல் இல்ல சரி சரி சார் ஓபிசில பணக்காரங்க இருக்காங்க அவங்க என்ன பண்ணுவீங்க நீங்க ஏதோ ஒரு இன்டென்ஷனில் பேசிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்காதீங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி ஓபிசியில் ரிச் பீப்புள் இல்லையா இந் இந்தியாவில் எல்லா இண்டஸ்ட்ரீஸும் ஓபிஸ் தான் எல்லா ட்ரேடர்ஸும் ஓபிசி தான் அப்போ அவங்க எங் ஏழையாக இருக்கிற ஒருத்தவங்க எடுத்து மறுபடியும் பணக்காரங்கிட்டே கொடுப்பீங்களா ஓபிசிங்கிறதுனால ஜாதி மத அடிப்படையில் தான் கொடுப்பீங்களா எக்னாமி அப்போ அது விளக்கின்னு சொல்லுங்கள் சார் விளக்குற வரைக்கும் பிரச்சனை தானே வரும்

வெங்கடேசன் யூஸ் இது எழுதி அனுப்புங்க அடுத்த ட்வீட்ல அவர் போடுவார் சார் இந்து மதம்ன்றது சனாதனம் சார் மொட்டை அடிக்கிறது சனாதனம் அக்கினி செட்டி எடுக்கிறது சனாதனம் தீக்குழி இறங்குறது சனாதனம் அழகர் கோயிலுக்கு போறது சனாதனம் கருப்பசாமி சனாதனம் ஐயனார் சனாதனம் மாடசாமி சனாதனம் நீங்க என்ன சனாதனம் என்ன விளக்கு நீங்க சனாதனம் நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு இப்ப என்ன கேக்குறீங்க சனாதனம் இந்து இந்து மதம் இந்து தர்மம் இந்து வே ஆஃப் லைஃப் எந்த எப்போ இருந்தாங்க எப்போ இருந்தாங்க இந்து மதம் எப்பயுமே இருக்கு சார் எப்போ இருந்துச்சு வர நீங்க என்ன ஒரு டைம் ஃப்ரேம் வைக்கிறீங்க எப்ப வந்துச்சு இந்து மதம் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இந்து மதம் எப்போ வந்துச்சு சொல்லுங்க சார் எப்போ இந்து மதம் வந்துச்சு கருப்புசாமி எப்போ வந்தாரு இந்து மதம் எப்போ வந்து சொல்லுங்க கருப்புசாமி சார் இந்து மதம் இந்து மதத்துக்கு டைமிங் கிடையவேதாஸ் எப்போ வந்துச்சு வேதத்துக்கு என்ன சொல்ற டைமிங் இருக்குன்னு சொல்லுங்க வேதத்தை இந்து மதம் வத்துக்குவீங்களா அதைய குறைஞ்சபட்சம் வத்துக்குவீங்களா வேதத்துக்கு என்ன டைமிங் சார் அந்த என்ன டைமிங் முதல்ல எப்போ வந்ததா பொது பொது என்ன சொல்றாரு கருப்புசாமிக்கு அப்புறம் தான் இந்து மதம் வந்து சொல்றீங்க பொதுவா இருக்குனால தான் பிரச்சனை நீங்க சநாதனம்ன்றத புரிஞ்சிக்காம நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க

அக்கினி செட்டி எடுக்கிறது சனாதனன் தான் தீக்குழி இறக்குறது சனாதன்தான் முட்டை எடுக்கிறது சனாதன் தான் ஆமா அதான் சனாதனா நீங்க சனாதன்னா என்ன நீங்க சொல்லுங்க அப்போ எது சனாதன் பண்ணி கிடையாது நீங்க அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை யார் புரிஞ்சிக்கிறா மகாத்மா காந்தி சொல்றாரு அயாமி சனாதனி ஹிந்துன்னு சொல்றாரு அயாமி சனாதனி ஹிந்துனு காந்தி சொல்றாரு அப்ப காந்தி ஏற்றத்தாழ் வாக்க்சிப் போயிட்டாரு அத்தமா நீங்க ஐயா நம்ம முக ஸ்டாலின் அவரு வீட்டுக்கு போங்க சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிக்கை வருது அவங்க வீட்டுக்கு

அப்ப நான் நான் சொல்றதுதான் எக்ஸ்பிளனேஷன் நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன் அதுக்கு விளக்கம் சொல்லி திருக்குறள் படிக்கலன்னு சொல்றீங்க அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு பாருங்க நாட்டார் வழக்கு நல்ல வழக்கு சாமி கும்பிடுறது அழகர் அழகர் என்ன எதுல வர்றாரு அது அழகர் எதுல வர்றாரு நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் அழகர் கோயில் வருதா இல்லையா அது சனாதனமா இல்லையா 108 வைணவ திருத்தலங்கள்ல அலர் வெந்தாங்க திருமால் ரெஞ்சோளை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா அந்த அழகர் தான மீனாட்சி கல்யாணத்துக்கு வராரு மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா அவர்தான் ஆத்ர இறங்கறாரு குதிரை வாகனத்துல இறங்கறாரு என்ன சநாதனம்தான் சார் அவர் इशூ இது போய் சாந்தி

アルド